கச்சத்தீவை விட்டுக் கொடுத்ததன் மூலம் ஆறு லட்சம் இலங்கை தமிழர்களுக்கு காங்கிரஸ் மறுவாழ்வு அளித்துள்ளது என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை கூறியுள்ளார்.
ஒன்னு புள்ளி ஒன்பது சதுர கிலோமீட்டர் கச்சத்தீவுடைய இடம். ஆனால் அந்த இந்திரா காந்தி ஒரு ஒரு அடியும் எடுத்து வைக்கும் பொழுது இந்த தேசத்துடைய வளர்ச்சி, இந்திய நாட்டுடைய வளர்ச்சி ஒன்றொன்றும் வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை தீட்டி கொடையாக கொடுத்து சென்றவர். உலகத்திலேயே வரலாறு காணாத விலை மதிக்க முடியாத வளங்களை இந்திய நாடு இலங்கையிடமிருந்து எல்லையை அகலப்படுத்தி இருக்கிறது, எல்லையை விஸ்தரித்திருக்கிறது. இந்த வரலாறு எல்லாம் மோடிக்கு தெரியுமா? ஆர் எஸ் எஸ் தெரியுமா? தெரியாது. ஒன்னு புள்ளி ஒன்பது சதுர கிலோமீட்டர் கச்சத்தீவை கொடுத்ததன் மூலமாக ஆறு லட்சம் இலங்கை தமிழர்களுக்கு மறுவாழ்வு கொடுத்திருக்கிறோம். காங்கிரஸ் பெரிய
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.